தமிழக அரசுக்கும் உயர்கல்வித்துறைக்கும் அருப்புக்கோட்டை அரசு கலை அறிவியல் கல்லூரி சார்பாக பிச்சையேந்து போராட்டத்தை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறோம். 10 ஆண்டு காலமாக பணியாற்றியதற்கு பிறகும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசும் கடந்த காலத்தில் இருந்த அரசும் எங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையிலே வஞ்சித்து வருவதே வழக்கமாக வைத்திருக்கிறது. இதை கண்டித்தும் அவர்களிடம் நீதிமன்ற ஆணையை நிறைவேற்றக்கூடியும் யூஜிசி தர சொன்ன 50,000 ஊதியத்தை கேட்டும் இன்றைக்கு பிச்சையேந்து போராட்டத்தை கௌரவ விரிவுரையாளர் சார்பாக முன்னெடுத்திருக்கிறோம். தமிழக அரசே, ஐயா ஸ்டாலின் ஐயா, எங்க வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏற்றுங்கள். உயர்கல்வித்துறையே, ஐயா ஸ்டாலின் ஐயா, முடியல முடியல, நாங்க வாழத்தான் முடியல. என்ன செய்ய என்ன செய்ய, எங்க போக எங்க போக, எப்படித்தான் கேட்க எப்படித்தான் கேட்க, எங்க அழுகுரல் கேட்கலையா கேட்கலையா, எங்க வேதனை உங்களுக்கு புரியலையா புரியலையா? தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, கேட்கலையா கேட்கலையா, எங்கள் வாழ்வாதாரத்தை பற்றி உங்களுக்கு புரிதல் கூட இல்லையா?